தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. Russia பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது அப்படின்றது அந்த நாட்டில் ப்ரிவிலேஜான ஒரு விஷயமா கருதப்படும். மக்கள் தொகை எந்த அளவுக்கு அங்க இருக்க மக்கள் பெருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மக்களுக்கு சலுகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த அரசு. ஆனா அப்பேற்பட்ட நாட்டில் ஒன்பது குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க இறந்துருக்குங்க ஹாஸ்பிட்டல்ல. இது சார்ந்து ரஷ்ய அரசு ரியாக்ட் பண்ணியிருக்க பாருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரஷ்ய அரசோட டாப் ப்ரியாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் the birth rate. அதாவது அங்க குழந்தைகள் பிறப்பு விகிதம் இருக்குல்ல, அது எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும். இதுதான் அவங்களோட ஃபார்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியே. இந்த ப்ரியாரிட்டிக்கு அப்புறம் தான் மற்ற விஷயங்களையே ரஷ்ய அரசு பார்க்கும். ஸோ மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு அந்த அரசு கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ஸ் இங்கே தெரியுதா? ஆனால் இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? அங்கே ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட்டு. சர்பியாவில் இருக்க ஒரு மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மகப்பேறு சார்ந்த மருத்துவமனை கேள்விப்பட்டிருப்பீங்களே, அப்பேற்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒன்பது குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க உயிரிழந்திருக்கு. ஒன்பது குழந்தைங்களும். இந்த குழந்தைங்க போன வருஷம் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் இந்த மாதம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பிறந்த குழந்தைங்க. இந்த குழந்தைங்க இறந்த விஷயம் இருக்குல்ல, இது வெளியே வந்ததுமே ஒட்டுமொத்த ரஷ்யா அரசும் அப்செட்டு, அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே அப்செட்டு. மக்களே, இங்கே ஒரு குழந்தைக்கு உயிர் போனாலும் ஒட்டுமொத்த நாடும் பதறும். ஏன்னா மக்கள் தொகை பெருக்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அந்த கவர்மெண்ட்டு. இங்கே ஒன்பது குழந்தைகள் ஒரே இடத்துல உயிரிழந்திருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான நியூஸ்னு பாருங்க. ரஷ்யாவோட ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி இருக்குல்ல, அவங்க களமிறங்கிட்டாங்க. ஏன்னா அரசு உடனே ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுச்சு. எப்படி ஒன்பது குழந்தைங்க இறக்கும், எல்லாம் ஹெல்த்தியான பேபிஸாக தானே இருந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு, அந்த லூப் போல கண்டுபிடிங்க அப்படின்ட்டு இந்த டீமை களமிறக்கி விட்டாங்க. அந்த டீம் வராங்க. இது தெரியுதா உங்களுக்கு? அந்த குறிப்பிட்ட மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலுக்கே நேரில் போகிறாங்க. போயிட்டு அங்கே இந்த டெலிவரி ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, அதைத்தான் முதல்ல அவங்க சோதனைக்கு உட்படுத்தினாங்களே. அங்கே சோதனை பண்ணி முடிச்ச பிற்பாடு அடுத்தடுத்த செக்ஷன்ஸ் இருக்கும் பாருங்க அந்த ஹாஸ்பிட்டலில், அதை ஃபுல்லாக ஒரு வாட்டி மானிட்டர் பண்ணிட்டாங்க, ஆய்வு பண்ணி முடிச்சிட்டாங்க. பல பேர்கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டாக்டர்ஸ், அங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டர்ஸ் பல பேர்கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை முடிவில் அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இப்போதைக்கு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நெக்லிஜென்ஸ். அதாவது அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களோட அலட்சியத்தால தான் இத்தனை குழந்தைங்க ஒரே ஹாஸ்பிட்டலில் உயிரிழந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க மக்களே.
இதில் ரெண்டு பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் நபர் பார்த்தீங்கன்னா சீஃப் டாக்டர், அந்த ஹாஸ்பிட்டலோட சீஃப் டாக்டரை தூக்கியாச்சு. இவர் கூடவே acting head of the intensive care unit, இந்த ஐசியூ இருக்குல்ல அதோட ஹெட்டு, அவரையும் சேர்த்து தூக்கியாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விவகாரத்தில் அலட்சியம் மட்டும் காரணமாக இருக்கும் அப்படின்ற நிலைப்பாடுக்கு நாம போற முடியாதுல்ல. அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இப்போ வரல. முதற்கட்ட தகவலை மட்டும் அதை சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் கட்ட தகவல் என்ன தெரியுமா இப்போ வெளியாயிட்டு இருக்கு? இதுனா உறுதிப்படுத்தப்படலை மக்களே. ஆனால் ரஷ்ய சார்பு ஊடகங்கள் மத்தியில் இந்த செய்தி பரவலாக பேசப்பட்டு இருக்கு. இந்த கைது பண்ணப்பட்ட ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்களே, யுக்ரைன் பேட்டில் ஃபீல்டை பேஸ் பண்ணி போயிட்டு வந்ததா ஒரு டிராவல் ஹிஸ்டரி இருக்கிறதா சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு யுக்ரைன் அரசு இவ்வளோ கேவலமான இறங்கி போயிருக்க வாய்ப்பே இல்லை குழந்தைங்க வரைக்கும் கொல்றது. ஏன்னா யுக்ரைனில் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் நாட்டில் அப்பாவி மக்களை மட்டும் இல்லை குழந்தைங்களை கொன்னுக்கிட்டு இருக்க ரஷ்ய படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரிவெஞ்சுன்னு எதனா வேலையை பார்த்தாங்களான்னு பல பேர் இப்போ குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் ஒரு முடிவுக்கு போற முடியாதுங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சுட்டு சொல்லணும். அந்த டாக்டர்ஸ்க்கு பேக் எண்டில் யாராவது இருக்காங்களா இல்லையான்ற விஷயத்தை அவங்க சொல்லணும். அப்படியே இருந்தாலும் தர்மம்னு ஒன்று இருக்குது, செய்கிற வேலைக்கான தர்மம்னு ஒன்று. அது இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனாக நம்ம கடவுளுக்கு நிகராக பார்த்துக்கிட்டு இருக்கோம், சர்வீஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேலையை கன்சிடர் பண்ணாமல். அப்பேற்பட்டவங்க மனசை கல்லாக்கிட்டு இந்த பிஞ்சுங்களை சாகடிச்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது ஜஸ்ட் ஒரு ரூமராக மட்டும் தான் இருக்கும்னு நான் இங்கே ஆழமாக நம்புகிறேன். ஓகே, எதுக்காக ரஷ்ய அரசு இந்த பர்த் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது சார்ந்து இவ்வளோ மெனக்கெட்டுட்டு இருக்காங்க? ஒரு குழந்தை உயிருக்கு ஆபத்துனால அந்த கவர்மெண்ட் எதுக்காக இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க? மற்ற நாடுகளை விட ரஷ்யா குழந்தைங்க விஷயத்தில் இவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்காங்களே, இதுக்கான காரணம் உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னா நாம வரலாற்று ரீதியாக சில விஷயங்களை பயணப்பட்டு தான் ஆகணும். செகண்ட் வேர்ல்டு வார் ஞாபகம் இருக்கா? அதை தொட்டு ரஷ்யாவோட இந்த கதை தொடங்குங்க. அதுக்கப்புறம் ரஷ்யாவில் மக்கள் தொகை எந்த அளவுக்கு இருந்து எந்த அளவுக்கு வந்துச்சு, இது எல்லா ஸ்டாட்ஸையும் இந்த தொகுப்பில் முழுமையாக பாருங்க, உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும்.
Putin ரஷ்யாவோட அதிபராக மாறினார்ல, அப்போ இருந்ததை விட இப்போ ரஷ்யாவில் மக்கள் தொகை சரிஞ்சிருக்கு. இதுதான் அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்பா இதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் சர்க்காசமாக கேட்கறது தெளிவாக புரியுது. இந்த ஸ்டாட்ஸை பாருங்க மக்களே. அதாவது கடந்த ரெண்டாயிரமாவது வருஷம், ஓகேவா, அப்போ ரஷ்யாவோட மக்கள் தொகை பதினான்கு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது பேராக இருந்துச்சு. இது முந்தைய ஐந்து ஆண்டுகளோடு கம்பேர் பண்ணுறப்ப சரிஞ்சிருக்கு, minus zero point two three பர்சன்டேஜுங்க yearly change எடுத்துக்கிட்டீங்கன்னா வருஷ வருஷம் பேசல. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா பதினான்கு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாக நின்றுச்சு இந்த மக்கள் தொகை. இதுவும் முன்னாடி இருக்க அந்த ரெண்டாயிரத்தோட கம்பேர் பண்ணுறப்ப பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ரெண்டு சதவீதம் மைனஸ், ஓகேவா. ரெண்டாயிரத்தி பத்தில் பதினான்கு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூற்று ஒன்பது பேர் ரஷ்யாவில். இதுவும் minus zero point zero eight percentage தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே தாங்க கொஞ்சம் ஏறிச்சு மக்கள் தொகை, பதினான்கு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்று எண்பத்தொன்பது பேர். So plus zero point two zero percentage. ரெண்டாயிரத்தி இருபதுல திரும்பவும் இறங்கு முகம், பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து முந்நூற்று இருபத்தி ஒன்பது பேர். அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திரும்ப பழைய நாளுன்ற மாதிரி குறைய ஆரம்பிச்சது, பதினான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து பதிமூணாயிரத்து முந்நூற்று பதினான்கு பேர். It means minus zero point two seven percentage. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா minus zero point one nine percentage. பார்த்தீங்களா, அந்த பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு ரஷ்யாவில் மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
பதினான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர். ஸோ ரெண்டாயிரத்துல ரஷ்யாவோட மக்கள் தொகை பதினான்கு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்களா பதினான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர். இவ்வளோ டிராஸ்டிக்கான ஒரு ஃபாலை பார்த்ததுனால தான் விளாடிமிர் Putin ஏ புலம்பி தள்ளியிருக்காரு. இந்த ரஷ்யாவை பல நாடுகள் எதிர்க்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் போதான்னு யுக்ரைன் ரஷ்யா வார் பெருசாக போகிறப்ப ரஷ்யாவுக்கு கூட்டாளிகளாக இருந்த நாடுகள் கூட ரஷ்யாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சது. ஏன்னா மேற்குலக நாடுகள் அழுத்தம்னா அந்த சின்ன சின்ன நாடுகள் கேட்டு தானே ஆகணும். இந்த ரஷ்யாவை எல்ஜிபிடி கியூ பிளஸ் கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா இருக்காங்களே, அவங்க கடுமையாக எதிர்ப்பாங்க ரஷ்யாவை. அதுக்கு காரணம் இருக்கு மக்களே. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்களே, இவங்களை இந்த ஒரு கம்யூனிட்டியோட பிஹேவியர்ஸ் இருக்கு பாருங்க, இதை ஃபுல்லாக தொடர விடாம பாதுகாக்கிறது தான் அவங்களோட தலையாய கடமையா இருக்கு. இந்த ஓர்பால் ஈர்ப்பாளர்கள் திருமணங்கள் இருக்குல்ல, இதுக்கு அங்க தடை. ஓர்பால் ஈர்ப்புன்ற விஷயத்த ரெண்டு பேர் சேர்ந்து சொன்னாலே அவங்கள ஒரு மாதிரி பார்க்கறது, இல்லீகலா அதை டேர்ம் பண்றதுன்னு ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. இந்த ரஷ்யாவோட உச்ச நீதிமன்றம் இருக்குல்ல, அவங்க வரைக்குமே இந்த எல்ஜிபிடி கியூ பிளஸ் கம்யூனிட்டின்னு இருக்காங்களே, இவங்களுக்கு எதிரான பல சட்டங்களை தான் வகுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வழங்குற தீர்ப்புகளும் அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் இருந்து பார்க்குறப்ப என்னப்பா இது, அவங்களோட கம்யூனிட்டி மக்கள் தானே, ரஷ்ய அரசு அவங்களுக்கான ஏதோ வேலைகளை செய்யறால, எதுக்கு இப்படி போட அவங்க நசுக்கிறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் இன்னொரு பக்கம் விளாடிமிர் Putin சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சேர்ந்த மக்கள் என்னதான் திருமணம் பண்ணிக்கிட்டாலும், திருமணங்கள் நிறைய அளவில் நடந்தாலும் குழந்தைங்க, ரஷ்யாவோட பெரிய தலைவலியே மக்கள் தொகை பெருகாமல் இருக்கிறது தான். ஸோ இதுக்கு மத்தியில் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களோட எண்ணிக்கைகள் அதிகமாயிடுச்சுன்னா ஏற்கனவே இருக்கிற தலைவலி இருக்கா ரஷ்யாவுக்கு குழந்தைகள் எண்ணிக்கை பெருகாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தலைவலி இன்னும் அதிகமாயிடும். ஸோ இதுக்காக ரஷ்யா இப்போ வரைக்கும் இந்த கம்யூனிட்டி மக்கள் சார்ந்து ஒரு கிடுக்கு பிடிய கையில் வச்சிருக்காங்க. யாரு கண்டாங்க ஃபியூச்சரில் இந்த குழந்தைங்களை பெத்து போடுறதுக்காகவே ஒரு பிஸ்னஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இருக்காது போல இருக்கு. இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா சில நாடுகள் இதை நோக்கி தான் போகும் போல இருக்கு. ப்ரோ என்ன சொன்னால் ரஷ்யா பண்ணுறது பெரிய தப்பு ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு சில ஸ்டாட்ஸை சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எதுக்காக ரஷ்யா இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை மாதிரி கையாண்டுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அன்றைய காலகட்டத்தில் இதுக்கு பேர் சோவியத் யூனியன். ஏன்னா இப்போ நம்ம ரஷ்யான்னு ஒரு நாடாக சொல்கிறோம், அப்போ இந்த யுக்ரைனு, ரஷ்யா, இன்னும் ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சோவியத் யூனியன் கூட்டமைப்பாக இருந்துச்சுங்க. அந்த டைமில் தான் இந்த இரண்டாம் உலகப் போர் இருக்குல்ல, அது வெடிச்சிருக்கு. அந்த இரண்டாம் உலகப் போரில் நாஜி படை வீழ்வதற்கு பிரதான காரணமாக இருந்தது இந்த சோவியத் யூனியன் தான். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட சோவியத் யூனியன் மக்கள் பிளஸ் மிலிட்டரி இத்தனை பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க அந்த இரண்டாம் உலக போர்ல. இங்க கொல்லப்பட்டாங்க பாத்தீங்களா, இவங்களோட எண்ணிக்கை இப்ப இருக்க ரீப்ளேஸ் பண்ணவே முடியல. நைன்டீன் நைன்டி ஒன்ல சோவியத் யூனியன் பிளவுபடுது, ஒவ்வொரு நாடா அங்கங்க தனித்தனியா மலருது. இப்ப வரைக்கும் அந்த இரண்டாம் உலக போர்ல செத்து போனவங்க இடத்த ரீப்ளேஸ் பண்ண யாருமே வரல. மக்கள் தொகை குறையுதே தவிர எழுந்த மாதிரியே தெரியல. ரஷ்யாவுக்கும் இது பெரிய அளவு பாதிப்பை தான் கொடுத்துருக்கு, இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் இப்போ முன்வைக்கிறேன். உலகத்திலேயே பெரிய நாடு எது தெரியுமா? நிலப்பரப்பு அடிப்படையில் அமெரிக்காவோ இந்தியாவோ சைனாவோ கிடையாது, ரஷ்யா. உலகத்திலேயே வேற எந்த நாடுகிட்டையும் இவ்வளோ பெரிய நிலப்பரப்பு கிடையாதுங்க, ரஷ்யா கிட்ட இருக்கு. ஆனால் அப்படியே உல்டாவா என்ன நடக்குது, மக்கள் தொகை பெருசாக இல்லைங்க. எந்த அளவுக்குன்னா ரஷ்ய மக்கள் தொகை இப்போ பதினான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்தை கடந்திருக்கு. நம்மளோட தமிழ்நாடு மக்கள் தொகை எடுத்துக்கங்க, ஏழரை கோடின்னும் எட்டு கோடின்றோம். இப்போ அடுத்தடுத்து மேலே போகும் போல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் வசிச்சுட்டு இருக்க மக்களே ரெண்டு மடங்காக இருந்தால் எப்படி இருப்பாங்க? It means ரெண்டு தமிழ்நாடாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதை சேர்ந்ததா ரஷ்யாவோட மக்கள் தொகைன்னு சொன்னவங்கள நம்ப முடியுதா? இதுதான் ஃபேக்ட். அண்ட் மோரோவர், நம்ம தமிழ்நாடோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து அறுபது ஸ்கொயர் கிலோமீட்டர். இதுவே ரஷ்யாவோட நிலப்பரப்பு எவ்வளவு தெரியுமா? பதினேழு புள்ளி ஒரு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். எங்க இருக்கு பாருங்க. ஏற்கனவே ரஷ்யாவில் மக்கள் தொகை சரிவு, இது பத்தாதுன்னு யுக்ரைன் ரஷ்யா வார் வேற. இப்போ இருக்க வெளியேற்றிருக்க தகவல்கள் எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து மூன்று லட்சம் பேர் வரைக்கும் இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்றாங்க இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டால. இது தாழாம தான் ரஷ்ய அரசு அறிவிச்சுது. சில மாதங்களுக்கு முன்னாடி விளம்பரமே பண்ணாங்க, இது போல ராணுவத்தில் வந்து நீங்கள் சேருங்க, நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருந்தால் போதும், அதுக்கப்புறம் பயிற்சி உங்களுக்கு கொடுத்து நாங்கள் வீரராக மாற்றிப்போம், நாங்கள் சொல்கிற இடத்துல நீங்கள் போய் ராணுவ வீரராக சேவை பண்ணுங்க, நாட்டுக்காக பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தை நாடு பார்த்துக்கும், உங்களுக்கு மாதம் இந்த அளவுக்கு ஸ்டைப்பன் கிடைக்கும், உங்களுக்கு இவ்வளோ அரசு சலுகைகள் வழங்கப்படும், அது இதுன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே மக்கள் அதிகமாக இருந்தால் தானே ராணுவத்துக்குன்னு வருவாங்க சேர்றதுக்கு. பெருசாக அதில் எந்த விதமான தாக்கமும் தெரியலங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன பண்ணுது, இந்த நடமாடும் ராணுவ சேர்க்கை முகாமரை நடத்தினாங்க, அதுவும் பெருசாக கை கூடல. ஸோ ஏற்கனவே செகண்ட் வேர்ல்டு வாரில் வாங்கின அடி இப்போ யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் திரும்ப வாங்கியிருக்காங்க. மக்கள் தொகை அதில் தான் இவ்வளோ தூரம் அதில் பாதாளத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிதர்சனம் என்னன்னா, உலக நாடுகளுக்கு நிறைய ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ற பிரதான ரெண்டு நாடுகள், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. ரஷ்யாவில் ஆயுதங்களுக்கு பஞ்சம் கிடையாது, ஆனால் அந்த ஆயுதங்களை இயக்க மனுஷங்க அங்கே பெருசாக இல்லையே, அதுதான் பஞ்சமே.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த ஒன்பது குழந்தைங்க இப்போ ரஷ்யாவில் இறந்துருக்கல, இது டாக்டர்ஸோட அலட்சியத்தால் நடந்த ஒரு தவறா? அப்படி இல்லைன்னா வேற எதனா காரணமாக இருக்கலாமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.